இந்த ஜென்ரேஷனை கவர் பண்றதுக்காக vijay இந்த மாதிரி வேலையை பார்க்கிறாரு அப்படின்ட்டு இருக்கு.
Vijay மாணவர்களுக்கு செய்யறதும் அவருக்கு ஓட்டா மாறும்னு நினைக்கிறார் இல்லையா, இது ரெண்டுமே வெவ்வேறு ஆங்கிள். நிச்சயமா இவர் செய்யற எதுவுமே ஓட்டாலாம் மாறாது. இதை தாண்டி நிச்சயமா பத்து பைசாவுக்கு விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை எந்த விதமான ஒரு நிலையிலையுமே இது பயன்படவே படாது. நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி இவங்களுக்கு இருக்கக்கூடிய மைண்ட்ல மரபு ரீதியாவே என்ன இருக்கு அப்படின்னா திராவிட கட்சி.
கல்விக்காக காமராஜர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு தமிழ்நாடே அறியும், சொல்லவே தேவையில்லை. இப்படி இந்த மேடையில அதை சொல்லும் போது
இல்ல அவருக்கு நிச்சயமா அதை புரிஞ்சிருக்கும். என்ன சாயந்தரம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் புரிஞ்சிருக்கும். அது வரைக்கும் அவர் வந்துட்டு அந்த ஒரு மமதையிலே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தவெகவுக்கு எப்படி இருக்கும்?
சிறப்பா இருக்கும். எல்லா தொகுதிகளிலும் தனியா நிப்பாங்க. எல்லா தொகுதிகள்லயும் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஜெயிப்பாங்க, அது vijay நிக்கிற தொகுதி.
கூட்டணி யார் கூட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷன்லையும் போற மாதிரி சொல்றாங்க.
இல்ல கூட்டணிக்கு பேசுறாங்க. கூட்டணி வைக்கிறதுக்கே vijay இங்க ஆள் இல்லையே. யாரோட வைப்பீங்க நீங்க? விசிகா வராது, தெளிவா இருக்காங்க. பாமகோட வைக்கிறதும் ஒண்ணுதான், வைக்காததும் ஒண்ணுதான். அவங்களுக்குள்ளேயே யாரு யாரோட இருக்காங்கன்னு தெரியல. இப்போ ஏடிஎம் ஒண்ணு vijay வந்துட்டு போக வேண்டியது ஏடிஎம்கேட போனோம். ஏடிஎம்கேட இப்ப போகவே முடியாது, ஏன்னா பாஜக உள்ள இருக்கு. சோ அதனால வந்து விஜய்க்கு கூட்டணி வைப்பதற்கான ஒரு ஒரு கூட்டணிக்கான ஒரு பலமே வந்துட்டு எந்த கட்சியும் கொடுக்க முடியாது.
thamizharkalagam நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் அசரப் இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
வணக்கம் அசரப் ப்ரோ. Vijay அதாவது KalviviruthuVijay எப்பயும் போல அவர் கொடுக்கறது இப்ப இன்னைக்கு வந்து ரெண்டாவது டைம், அதாவது பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி இப்ப அந்த விருது வழங்கிட்டு இருக்காங்க. அதாவது எஜுகேஷன் ரீதியா ஒரு நல்ல விஷயத்தை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு vijay பண்றாரு. அதுல நிறைய விஷயங்கள் பேசுறாரு. போன டைம் கூட பேசியிருந்தாரு. இது தவெகவை அடுத்த கட்டமா எந்த நிலைக்கு எடுத்துட்டு போகும்?
Vijay மாணவர்களுக்கு செய்யறதும் அவருக்கு ஓட்டா மாறும்னு நினைக்கிறார் இல்லையா, இது ரெண்டுமே வெவ்வேறு ஆங்கிள். நிச்சயமா இவர் செய்யற எதுவுமே ஓட்டாலாம் மாறாது. இது வந்துட்டு அவர் வெளியில வந்துட்டு மக்களுக்காக செய்யறாருங்கிற இந்த ஒரு இமேஜ் இருக்குல்ல, இதை வந்துட்டு இன்னும் அவர் நீட்டிக்கக்கூடிய ஒரு வேலையா தான் நான் இதை பாக்குறேன். இப்ப இதே வந்து சூர்யா இதை விட பெரிய வேலை பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் மாணவர்கள் இது வரைக்கும் அகரம் ஃபவுண்டேஷன் படிக்க வச்சிருக்கு. இன்றளவும் பெரிய லெவல்ல இருக்காங்க. அப்பேற்பட்ட சூர்யா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கட்சியை தொடங்கி நின்றாருன்னா ஜெயிப்பாரா? அப்படிப்பட்ட ஒரு சூர்யாவுக்கே அந்த கல்வி அரசியல் ரீதியா கை கொடுக்காது, கொடுக்காது, நிச்சயமா கொடுக்காது. சூர்யாக்கே கொடுக்காதுன்னும் போது விஜய்க்கு கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா நிச்சயமா சொல்றேன், சூர்யா பண்ணுவதில் எந்த விதமான அரசியல் ஆதாயமோ எந்த விதமான உள்நோக்கமோ கிடையாது. Vijay செய்வதில் நிச்சயமா அரசியல் ஆதாயம் உள்நோக்கம் எல்லாமே இருக்கு. ஏன்னா அது ஒரு டிபிக்கல் அரசியல்வாதி செய்யக்கூடிய வேலை தான், அவர் தெளிவாவே இருக்காரு. அது தவறே கிடையாது. ஒரு அரசியல்வாதியா vijay செய்யறதுல தவறே கிடையாது. ஆனா இது வந்துட்டு வாக்கா மாறுமா, இது வந்துட்டு vijayக்கு அரசியல்ல வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு இடத்த கொண்டு போய் கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமா கொடுக்காது. ஏன்னா அப்பேற்பட்ட சூர்யாவுக்கே கொடுக்கலங்க. ஏன்னா ஆத்மார்த்தமா குடும்பம் குடும்பமா பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு இருக்காங்க. சிவகுமார் அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு சூர்யாவை தொடங்கி அடுத்தவங்க பசங்க பண்ணணுன்ற ரேஞ்ச் வரைக்கும் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சூர்யாவுக்கே இதுதான் நிலைமை போது vijay பண்ணக்கூடிய இந்த எந்த உதவியும் அவருக்கு வாக்காலாம் மாறாது. ஆனா நாம பேசுவதற்கு பயன்படும். vijay அவர்களுடைய கட்சி சார்ந்த மனிதர்கள் வேற எங்க போனாலும் அவங்கள மதிக்கிறதுக்கும் அவங்க நாலு விஷயம் பேசணும் இல்லையா? உன் தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்கும்போது என்ன சொல்ல முடியும்? இல்ல அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஜனநாயகம் நடிச்சிட்டு இருக்காரு இப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் என்ன பண்ணிருக்காரு, போன முறை கொடுத்தாரு, அதுக்கு முந்தின முறை கொடுத்தாரு, இந்த முறை வந்துட்டு மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருன்ற இந்த ஒரு செயல்பாடு இருக்குல்ல, இது அவங்களுக்கு பயன்படும். இதை தாண்டி நிச்சயமா பத்து பைசாவுக்கு vijayனுடைய அரசியல் வாழ்க்கை எந்த விதமான ஒரு நிலையிலையுமே இது பயன்படவே படாது. ஏன்னா இப்ப நாமளே இருக்கோங்க, இப்ப நாம வந்துட்டு என்ன பண்றோம், நம்மளுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இப்ப நாம வந்துட்டு ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நாம வந்துட்டு vijay கையில இருந்து பட்டெல்லாம் வாங்குறோம், இப்படிதான் ஒண்ணு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டாவது முடிச்சு நம்மளும் மார்க் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப நாம போயிட்டு நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்றோம், அப்பா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா தாவேக்காவுக்கு போய் போடுங்க. உடனே நம்ம அம்மா கிட்ட சொல்றோம், நீங்க போய் என்ன பண்ணுங்க தாவேக்காவுக்கு போடுங்க. அப்ப நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ ஏன் அந்த கட்சிக்கு போறது எனக்கு விருப்பம் இல்லை, சரி ஏதோ பதினெட்டு வயசு ஆகுது உனக்கு அந்த உரிமை இருக்கு நீ போட்டுக்கோ, என்னெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நான் ஒண்ணு dmk இல்லைன்னா admk. ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஊறி போயிருக்காங்கன்னா ரெண்டே கட்சி தாங்க. எவ்வளவு பெரிய நல்லது கெட்டது நீங்க யார் புதுசா வந்தாலும் நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளுடைய தாத்தா பாட்டி இவங்களுக்கு இருக்கக்கூடிய மைண்ட்ல மரபு ரீதியாவே என்ன இருக்கு அப்படின்னா திராவிட கட்சிகள். சோ ஒண்ணு dmk இருக்கும், இல்ல admk இருக்கும். சோ நம்மளாலேயே நம்ம அப்பா அம்மாவுக்கு எதுவும் சொல்ல முடியாது. அதிகபட்சம் நம்ம ஓட்டு போடலாம், யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போடலாம். இந்த யங்ஸ்டர்ஸ் மட்டுமே ஓட்டு போட்டு எத்தனை பேரை நீங்க பதவி கொண்டு வர முடியும்? சாத்தியமே கிடையாது. ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு முதல் தடவை ஓட்டு போடக்கூடிய வந்துட்டு எத்தனை முறை வந்துட்டு அவங்க ஓட்டு போட்டு, அதாவது எத்தனை பேர் வந்துட்டு ஓட்டு போட்டு அவங்கள வந்துட்டு அந்த பதவி கொண்டு வர முடியும்?
இல்ல அதே மேடையில vijay வந்து இளைய காமராஜர்னு புழுவும் தள்ளுறாங்களே, அது எப்படி?
இல்ல அதுதான்.
ஆஹ்
ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், காமராஜர் என்ன பண்ணாரு அப்படிங்கறது கூட தெரியாம, vijay என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது கூட தெரியாம ஒருத்தர் மேடையில ஏறி இளைய காமராஜர்னு பேசுறாருன்னா அவர் உண்மையிலே என்ன பண்ணிட்டு இருப்பாரு நாம போய் விசாரிக்கணும். உண்மையிலே ஒரு வீட்டுலதான் இருக்கிறாரா
ஆனா vijay அதை மறுக்கல, அதாவது ஏதாவது அந்த ரேஞ்சு கூட நான் இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம்.
இல்ல? அவரு vijay பேச மாட்டாருங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்போ திடீர்னு வந்துட்டு என்ன யாராவது வந்து
இல்ல அவர் வந்து அதை ரசிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, என்ன வந்துட்டு ஒருத்தர் நீங்க தான் அடுத்த ட்ரம்ப்புங்கிறாங்க, நடக்குது நடக்கலைங்கிறது அப்புறம் நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை ஒண்ணு வரும்ல, அப்படியா வாய்ப்பு இருக்கும். vijayக்கு அந்த ஆசை இருக்காதா? இன்னைக்கு ஒரு காமராஜரா இல்லாம இருக்கலாங்க, ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவரு
இல்ல அது வந்து ஒரு நார்மல். இப்ப உங்கள்கிட்ட ஒரு நீங்க நார்மல் பர்சனா இருக்கீங்க அப்படி சொல்லும் போது ஓகே அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும். நீங்க வந்து ஒரு தலைவர் அடுத்த ஒரு முதல்வராக இருக்கிறதுக்கான எல்லா வேலையும் நீங்க செய்யறீங்க அப்படிங்கும் போது காமராஜர் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி சொல்லும்போது நீங்களும் காமராஜர் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கீங்க. அப்ப அவருக்குள்ள ஒரு விஷயம் தோணும்ல, ஒரு கம்பேரிசன் இருக்குல்ல. ஏன்னா சினிமாவிலையும் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்ச ஆள் தான், அதுக்கு தகுதியான ஒரு ஆள் தான். இப்ப அரசியலுக்குமே அவர் அடுத்த கட்டமா என்ன பண்றாரோ அதை வச்சு நம்ம தீர்மானிக்க முடியும். இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது திடீர்னு காமராஜர் அப்படிங்கும் போது புகழ்றவங்க என்ன வேணாலும் புகழலாங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். பட் நம்ம தலைவனா இருக்கோம் அப்படின்னா அதை ஏத்துக்கிறதுக்கோ நம்ம யோசிக்க வேண்டாமா அப்படின்னு இருக்குல்ல. அவர் வந்து கிட்டத்தட்ட சிரிச்சது கூட ஓகே, இல்லைங்க எனக்கு அதுக்கான தகுதி இல்லை, நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை. சிரிக்கும் போது அவருக்குள்ளேயே வந்து ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் இன்னுமே ஓகே ரொம்ப ரசிக்கிறாரோ அப்படின்னு மாதிரி இருக்கு. அப்ப அந்த புரிதல் கூட இல்லாம இருக்கிறாரா vijay?
இல்ல அந்த புரிதல் வந்திருக்கும்.
ஏன்னா கொடுக்கறது KalviviruthuVijay, கல்விக்காக காமராஜர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு தமிழ்நாடே அறியும், சொல்லவே தேவையில்லை. இப்படி இந்த மேடையில அதை சொல்லும் போது காமராஜரை ஃபாலோ பண்றவங்களா இருக்கட்டும், அந்த vijay மேல ஒரு விஷயம் இருக்குல்ல, அதான் விஜய்க்கான பார்வை, vijay மேல என்ன பார்வை இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை அதை கேட்கிறேன் நான்.
இல்ல அவருக்கு நிச்சயமா இதை புரிஞ்சிருக்கும். என்ன சாயந்தரம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் புரிஞ்சிருக்கும். அது வரைக்கும் அவர் வந்துட்டு அந்த ஒரு மமதையிலே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம காமராஜரா அப்படின்ற மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். இதெல்லாம் தாண்டி நீங்க சொன்னீங்க நம்ம ஒரு காமன் மேனு, நமக்கு பாராட்டு பிடிக்கணும். விஜயும் காமன் மேன் தாங்க. எல்லா தலைவனும் எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு விதத்துல காமன் மேன் தான்.
அவர் ஒரு நல்ல நடிகர், ஒரு மாஸ் ஹீரோ, அது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அப்படி ஒரு கூட்டம் வருது. விஜயால ஒரு காமன் மேனா இருக்க முடியல. இப்ப நார்மலா போனா கூட அவர் ஒரு கூட்டம் தெரியுது, நான் அந்த மாதிரி தான் மீன் பண்ணேன். அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை வந்து அவரு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமோ, இல்ல ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா கூட அப்ப vijay இருக்க, அப்ப விஜய்க்கே ஒரு தெளிவு இல்லாம இருக்காரா?
விஜய்க்கு ஒரு தெளிவு இருக்கு. ஆனா அந்த தெளிவுல இந்த இளைய காமராஜர், அது வந்து இளைய ரஜினி மாதிரி தான் அவரும் பாக்குறாரு. இதை வந்துட்டு நம்ம தெளிவு இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு நடிகன் தான் வந்துட்டு அடுத்த ரஜினி ஆகணும்னு வரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நடிகர் அரசியல் ரீதியான அடுத்த காமராஜர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் மைண்ட்ல இருக்கலாம். நம்ம வந்துட்டு ஒரு நடிகனாவே vijay கவனிச்சு பாருங்க. vijay முத முத வரும்போது அவருடைய இலக்கு என்னவா இருந்தது? அவர் ஏன் இளைய தளபதினு போட்டாரு? தளபதி அப்படிங்கிற படத்துல ரஜினி தளபதியா இருக்கும்போது நாம இளைய தளபதியா வந்தோம் அப்படின்னா நாம தான் அடுத்த ரஜினிங்கிறத சொல்லாம சொல்றதுக்கு தானே. அப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி vijay நடிகனா இருந்திருக்காரு. ஒரு நடிகனா தான் யார் மாதிரி இருக்கணுங்கிற ஒரு இமேஜை vijay பிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இப்ப vijay இங்க நின்றுகிட்டே அடுத்த கலைஞரா ஆகணும், இல்ல அடுத்த ஜெயலலிதா ஆகணும்னு சொல்லி அவர் நினைச்சாருன்னா நிச்சயமா மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் செஞ்சது சரி தவறுங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க மேல பயங்கரமான சர்ச்சை இருக்கு. ஆனா ஒரு காமராஜர் மேல ஒரு பெரிய சர்ச்சை கிடையாது. ஒரு பெரியார் மேல வந்துட்டு நீங்க வேணா சர்ச்சை சொல்லாமே தவிர்த்து அவருடைய நடவடிக்கைகள் எந்த விதமான சர்ச்சையும் கிடையாது. அப்போ புதுசா அரசியல் வர எல்லாருக்குமே நம்ம அடுத்த காமராஜரா எப்படியாவது ஆகணும், அதுக்கு மக்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்த பெரியாரா நான் எப்படியாவது ஆகணும், அடுத்து நான் மக்களுக்கு என்ன பண்ணணும்ன்ற இந்த எண்ணத்தோட தான் எல்லா அரசியல் தலைவர்களும் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு ரோல் மாடல் வேணும் இல்லை, ஆனா வெளியில சொல்ல முடியாது. நீங்க சினிமாவுக்குள்ள மொத மொத இப்ப அஜித் வராரு, அஜித் வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நான் தான் அடுத்த ரஜினி, அடுத்து வந்துட்டு ரஜினிக்கு அப்புறம் வந்துட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாருல. அவர் நம்ம போட்டு என்ன பண்ணோம் அந்த டைம்ல? அடி அடி நடிச்சோம். விமர்சன ரீதியா அஜித்தை போட்டு ஒரு காலி பண்ணோம். ஏன் அடுத்த ரஜினி அஜித் வரக்கூடாதா? ரஜினியோட இடத்த வந்துட்டு அஜித் நிரப்பக்கூடாதா? ஆனா மேட்டர் என்ன அப்படின்னா அன்னைக்கு நம்ம கொந்தளிச்சோம். அதே மாதிரி vijay காமராஜரா ஏன் ஆகக்கூடாதா? யோசிச்சு பாருங்களேன், ஒரு முப்பது நாற்பது இல்ல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தலைவர் இருந்திருக்காரு, ஒரு வேலை செஞ்சிருக்காரு. நம்மளுக்கும் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு பார்க்கும்போது நாம விஜயன் ஒருத்தர் இருந்தாரு, ஸ்டாலின் ஒருத்தர் இருந்தாரு, கலைஞர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவங்க இப்படி இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னு நம்ம பேசுவோம்ல. அன்றைய தேதியில அன்னைக்கு மக்களுக்கு இவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க தானே. நமக்கு இன்னைக்கு பார்க்கும்போது வந்துட்டு எப்படி காமராஜர் விஜயோட ஒப்பிடலாம்னு நமக்கு தோணலாம். நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னில இருந்து ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அரசியல் தலைவர்களா இருக்கிற எல்லாருமே நூறு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது வந்துட்டு லெஜெண்ட்ஸ், எப்பேற்பட்ட மனிதர், அவங்களோட அன்னைக்கு புதுசா அரசியலுக்கு வர எவனா ஒருத்தன் வந்துட்டு இளைய விஜயே இளைய ஸ்டாலின் அங்க ஒரு கூட்டம் கொந்தளிக்க தான் செய்யும். இங்க என்ன இவங்க பண்ணாங்கன்றது நமக்கு தானே தெரியும். இன்னைக்கு ஸ்டாலின் என்ன பண்றாரு, திராவிட கட்சிகள் என்ன பண்ணுதுங்கிறது, அது நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் தாண்டி இவங்க என்ன பண்றாங்க நமக்கு தானே தெரியும். அந்த மாதிரி காமராஜருக்கும் ஒரு பீரியட் இருந்திருக்கு. அவர் என்ன பண்ணாரோ அது அந்த டைம்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அது புரிஞ்சிருக்கும், அது பயனுள்ளதா இருந்திருக்கும். இன்னைக்கு விஜய வந்துட்டு அப்படி சொல்லும் போது vijay அதை ஏத்துக்கிறாரு, விரும்புறாரு, அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தவெகவுக்கு எப்படி இருக்கும்?
சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும். எல்லா தொகுதிகளிலும் தனியா நிப்பாங்க. எல்லா தொகுதிகள்லயும் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஜெயிப்பாங்க, அது vijay நிக்கிற தொகுதி, அவ்வளவுதான். இதை தவிர்த்து வேற ஒண்ணுமே நடக்காது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யார் வேணாலும் எங்க வேணாலும் நிக்கட்டும். vijay கொளத்தூர்ல நிக்கட்டும், சேப்பாக்கல நிக்கட்டும், vijay எங்க நிக்கிறாரோ அங்க ஜெயிப்பாருங்க. மீதி எல்லாம் காலி. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஒரே ரிசல்ட்.
கூட்டணி யார் கூட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன்லையும் போற மாதிரி சொல்றாங்க.
இல்ல கூட்டணிக்கு பேசுறாங்க, பட் இன்றைய தேதியில வந்துட்டு டிஎம்கேயோட கூட்டணி வைக்க முடியாது. அப்ப அடுத்து நீங்க வைக்கணும் அப்படின்னா ஏடிஎம்கேயோட வைக்கணும். பட் ஏடிஎம்கேயோட வைக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி பாஜக இருக்கு. பாஜக வந்துட்டு இவங்களுடைய கொள்கை ரீதியான எதிரியா இருக்கிறாங்க அப்படின்னும் போது அப்ப நீங்க யாரோட கூட்டணி வைப்பீங்க? கூட்டணி சீமானோட கூட்டணி வைக்கிறதுங்கிறது தலையில மண்ணை வாரி கொட்டிக்கிற மாதிரியான ஒரு வேலை.
seeman கூட தான் வைக்கணும் வச்சா
அதை vijay நிச்சயமா செய்ய மாட்டாரு. அப்ப யாரோட கூட்டணி வைக்கிறது? vijay தனியா நின்றாலே ஒரு சீட் ஜெயிச்சிருவாரு. சீமானோட நின்றாருன்னு வைங்களேன், எல்லாமே காலியாயிடும். எதுக்கு? அதனால vijay வந்துட்டு சீமானோட சேருவது என்பது அபத்தத்தின் உச்சம். ஏன்னா அவர் சேராமே அவரோட பாதி தம்பிகள் இங்க வந்துட்டாங்க. இதுல இவர் போய் சேர்ந்து என்ன ஆகுது? ஒன்னும் ஆக போறது இல்லை. அதனால vijay சீமானோட சேருவது என்பது எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா vijay வந்துட்டு அரசியலில் பக்குவமே இல்லாத மனிதராக தான் நான் பாக்குறேன். ஆனா அந்த ஒரு தவறு vijay பண்ணவே மாட்டார். சோ கூட்டணி வைக்கிறதுக்கே vijay இங்க ஆள் இல்லையே. யாரோட வைப்பீங்க நீங்க? விசிகா வராது, தெளிவா இருக்காங்க. பாமகவோட வைக்கிறதும் ஒண்ணுதான், வைக்காததும் ஒண்ணுதான். அவங்களுக்குள்ளேயே யாரு யாரோட இருக்காங்கன்னு தெரியல. இப்போ ஏடிஎம் ஒண்ணு vijay வந்துட்டு போக வேண்டியது ஏடிஎம்கேயோட போகணும். ஏடிஎம்கேயோட இப்ப போகவே முடியாது, ஏன்னா பாஜக உள்ள இருக்கு. சோ அதனால வந்து விஜய்க்கு கூட்டணி வைப்பதற்கான ஒரு ஒரு கூட்டணிக்கான ஒரு பலமே வந்துட்டு எந்த கட்சியும் கொடுக்க முடியாது. அதனால வந்து விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாரு இல்லையா, தனித்து நின்றாரு இல்ல, அப்ப ஒரே ஒரு விருதாச்சலத்துல மட்டும் ஜெயிச்சாரு இல்ல, அதே தான் நடக்கும் போது விஜய்க்கு எங்கேயோ ஒரு இடத்துல தனியா நிக்க போறாரு, அந்த இடத்துல ஜெயிக்க போறாரு, அவ்வளவு.
வேற எதுவும் வாய்ப்பு இல்லை.
சாத்தியமே கிடையாது. அதை தாண்டி இன்னும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. ஒரே ஒரு சீட்டு தாங்க vijay நிக்கிற ஒரு இடத்துல ஜெயிச்சிருவாரு. அதையே கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும். எங்கேயாவது உள்ள போந்தாங்கன்னா அப்புறம் கமல் மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. அதனால அந்த இடத்துலயே வந்துட்டு ரொம்ப ஆளுங்களை போட்டு பூத் கமிட்டி எல்லாம் இப்ப ஏன் அவர் வந்துட்டு மாநாடு வச்சிருக்காரு, பூத் கமிட்டி மாநாடுன்னு நாம நினைப்ப அவரை பார்க்கும்போது வந்துட்டு ஏதோ காமெடி பண்ணிருக்காரு. பூத் கமிட்டியினுடைய ஸ்ட்ராங்கே வந்துட்டு அவர் வந்துட்டு உணர்ந்திருக்காரு. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு பூத் கமிட்டியை வந்துட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணா முட்டோன்னு வைங்களேன், கமலுக்கு நடந்ததுதான் விஜய்க்கு நடக்கும். அப்போ விஜய்க்கு அப்படி நடந்துருச்சுன்னா அதோட தவெகவை ஊத்தி மூட வேண்டியதுதான். அந்த தப்பை எனக்கு தெரிஞ்சு vijay பண்ண வாய்ப்பு இல்லை. அதுல வந்து விஜயகாந்தனுடைய யுக்தியை தான் அவர் பயன்படுத்துவாரு. மேக்சிமம் வந்துட்டு ஜெயிச்சா, அதாவது நின்றா ஜெயிக்கிற மாதிரியான சாலிடான தொகுதியை பிடிச்சிக்கிட்டு பூத்தையே தன்னுடைய கண்ட்ரோல்ல பர்ஃபெக்டா வச்சுக்கிட்டு, அதாவது கண்ட்ரோல்லனா உடனே கள்ள ஓட்டு போடுற மாதிரி இல்லை, ஒரு எந்த விதமான கட்சிகளும் உள்ள போந்து எந்த விதமான சேட்டையும் பண்ணிடாத மாதிரியான ஒரு கண்ட்ரோல் இருக்கும்ல, அந்த இடத்த பிடிச்சிப்பாரு. அந்த இடத்துல பிடிச்சிட்டு அவர் நின்றுவார், சாலிடா ஜெயிச்சிருவார். மத்த எந்த இடத்துலயும் அவரால் எதுவுமே பண்ண முடியாது, வேற யாராலையும் ஜெயிக்க முடியாது.
பூத் கமிட்டி மாநாடா இருக்கட்டும், அடுத்து வந்து தமிழ்நாடு முழுவதும் டிராவல் பண்றேன், அதாவது மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறேன் இப்படிங்கிற ஒரு விஷயங்களை பண்றதா vijay ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த விஷயங்கள்ல அதாவது vijay கட்சியில vijayக்கு சரியான ஆலோசனை சொல்றதுக்கோ இல்ல vijay அடுத்த கட்டமா வழிநடத்தி போறதுக்கோ சரியான ஆட்கள் இல்லாத மாதிரியோ ரொம்ப குழப்பத்துல இருக்கிற மாதிரியே ஒரு மனநிலை தெரியுது. ஏன்னா எதுவுமே பிளான் பண்றபடி நடக்கிற மாதிரி தகவல் தெரியல. அதாவது இந்த கல்வி விருதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, ஏதாவது ஒரு விஷயம், இப்படியான விஷயங்கள் இருக்கு. இதுக்கு ஏத்தாற் போல vijayயும் ஏதாவது ஒரு விஷயம் பேசுறாரு. ஆனா பேசுற விதத்துல இப்ப என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குன்னா, இப்ப இது வரைக்கும் vijay பேசுனது ஒரு சினிமாட்டிக் டைலாக் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த முதல்ல இந்த முதல் கட்டமா இப்ப KalviviruthuVijay கொடுத்தாங்கல்ல, அதுல பேசும்போது vijayயோட பேச்சுல ஒரு மாற்றம் தெரிஞ்சதா எல்லாருமே சொல்றாங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் நடிச்சுக்கிட்டே இருந்தாருங்க. ரத்தத்துல சதையில நரம்புல எல்லாம் ஊறி போனதுதான் நடிப்பா இருந்தது. அங்க இருந்த ஒரு அரசியல்வாதியா இல்ல ஒரு காமன் மேனா மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மனிதனா மாறுவதுன்னு இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா நீங்க கட்டு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் இப்படியே மண்டையில வந்துட்டு உங்க உங்க வாழ்க்கையை டியூன் ஆயிரும். அவர் வந்து vijay எந்த அளவுக்கு தெளிவான ஆளுன்னா, அவருக்கு வந்துட்டு காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஷூட்டிங்க்கு வந்துட்டு ஏழு மணிக்கு போனோங்கிற மாதிரியான ஒரு சில ரொட்டீன். ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிப்பாரு, ஏழு மணிக்கு ஷூட்டிங் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஷாட் நார்மலா vijayக்கு வந்துட்டு ஷூட்டிங் இல்லாத டைம்ல கூட அந்த நேரத்துல எந்திரிச்சு அந்த அந்த பாடி கிளாக்கை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு நான் எந்திரிக்கல அப்படின்னா நாளைக்கு திருப்பி எந்திரிக்கும் போது என் உடம்பு ஒத்துழைக்காது. அப்போ இப்படி ஒரு சிஸ்டம்ல தான் அவர் இருந்திருக்காரு. முப்பது வருஷமா இந்த ஒரு பாடி கிளாக்கை இப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறவர் இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அந்த மைண்ட் செட்டும் அந்த புரிதலும் அவருக்கு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆரம்பத்துல பேசின vijay இன்னைக்கு அந்த vijay அந்த பேச்சில் ஒரு பக்குவம் இருக்கு, ஒரு முதிர்ச்சி இருக்கு. அந்த பக்குவம் வந்துட்டு அவரு அந்த நடிகன்ல இருந்து அரசியல்வாதியா மாறுவதற்கான அந்த ஒரு டிரான்சிஷன் பேஸா கூட நம்ம எடுத்துக்கலாம். சோ அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லதுதான். ஆனா அந்த பார்வை ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு கட்சியில அவருக்கு ஆலோசனை கொடுக்க ஆளே இல்லைன்னு. vijayக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும். இப்ப நான் சொல்றேன்ல, இப்ப தவெக நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டு vijayக்காக என்ன சொல்லுவாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு நாம தான் நாம தான் சொல்லி அடிச்சுக்கலாம். vijayக்கு நல்லாவே தெரியும், இந்த கட்சி ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிக்கும், அது நாம நிக்கிற இடத்துல தான் ஜெயிக்கணும். அது வரைக்கும் சுத்தி நமக்கு ஆலோசனை சொல்றது கூட யாரும் தேவையில்லை. நம்ம மூஞ்சி நம்ம பிராண்டே வேலை செய்யும்ன்றது vijayக்கு தெரியும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது vijayக்கே ட்ரையல் தான். நான் சொல்றது மக்களுக்கு vijay ட்ரையல் மட்டும் இல்ல, vijayனுடைய மனசாட்சிக்கு அது ட்ரையல் தான். அவருக்கு தெரியும் என்ன ஆக போகுது, என்ன நடக்க போகுது, இந்த கட்சி என்னவா மாறப்போகுது, நாம அடுத்து என்ன பண்ணாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்ல அவருக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் அவர் சேர்க்க வேண்டிய ஆட்களை பலமா சேர்ப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு ஆளே தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சா கூட என்ன பண்ண போறாங்க? இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. இப்போ உ- உதா- உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வந்துட்டு இப்ப இன்றைய தேதியில வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இப்ப ரஜினி இருக்கார். ரஜினி நெல்சன் படத்தை பண்றாரு, ஜெயிலர் டூ பண்றாங்க. காம்பினேஷனாவே இது சாலிடான சக்சஸ் இல்லை. இதுக்கு பெரிய மெனக்கடெல்லாம் தேவையில்லை. நிச்சயமா இந்த படம் ஓடிரும். இந்த படம் ஷோர் ஷாட் ஹிட். ஏன்னா ஜெயிலர் ஒன்று பயங்கர ஹிட். இந்த படம் வந்துட்டு சுமாரா இருந்தா கூட நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ஆறாலே இந்த படம் நல்லா இருக்குன்னு ஓட்ட வச்சோம். விஜயனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலும் அப்படித்தான். பெரிய மெனக்கெடெல்லாம் பண்ண தேவையில்லை. சும்மாவே அவர் இருந்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சீட் ஜெயிச்சிருவார். அவர் உண்மையிலேயே உழைக்க வேண்டியது எப்ப தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் தான். அதுதான் அவருடைய ஒர்க்கிங் பீரியட். அந்த அஞ்சு வருஷம் தீர்மானிக்கும் vijay அரசியல்ல இருப்பாரா இல்லையான்னு. இந்த ஒரு ஒரு வருஷம்ன்றது விஜய்க்கு வந்துட்டு அது ஒரு விஷயமே கிடையாது. நாம பார்ப்போம் என்ன, யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ண தேவையே இல்லை. ஏன்னா இது sure shot hit, sure shot வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒண்ணு இந்த அஞ்சு வருஷம் தாவேக்காவும் விஜயும் என்ன பண்ண போறாங்கன்றதை வச்சு அதனுடைய வருங்காலத்தை நம்ம தீர்மானிக்கலாம். அந்த அஞ்சு வருஷம் மட்டும் சாலிடா ஒர்க் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், தமிழ்நாட்டுல மூணு பவர்ஃபுல் கட்சி இருக்கும். dmk, admk, tvk.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி.